சத்தியமாக அன்னபூர்ணியோட அந்த ப்ரோக்ராமு சன் டிவியில் வருதுன்னு இது ஃபேக் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் சன் டிவிக்காரன் செய்ய மாட்டேன், அவனுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவன் இன்ஸ்டா பேஜ்லேயே போட்டிருந்தான், இந்த புனிதமான காரியத்தை செய்கிறது நாங்கள் தான், உங்களுக்கு எந்த சந்தேகமும் வர வேண்டாம். ஏன்டா இப்படி இறங்கிட்ட அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப தான் இன்னொன்று வந்து போச்சு. நித்தி வீடியோ போட்டு வந்தானே நீ, அதை ஏன் போடுறப்ப இதையெல்லாம் நீ போட மாட்டேன்னு என்ன நிச்சயம் அதெல்லாம் இருக்கதான். பட் அந்த ப்ரோக்ராம் பேர் மட்டும் அந்த சக்தி பரிமாற்றம்னா இல்லையா, அது சக்தி பரிமாற்றம் இல்லை, சில்லுன்னு காற்று ஆத்தாவை பார்த்து அப்படின்னு போட்டு அதை நீ ப்ரொமோட் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இறங்குறது முடிவாகி போச்சு, அதை ப்ராப்பராக செய்யணுமா இல்லையா? இதை இப்படி பேரை வச்சு நீ போட்டால் மட்டும் எல்லாரும் உன் காலில் நீ ஒரு ஆன்மீக ப்ரோக்ராம் நடத்துறேன்னு அத்தனை பேர் நம்பிடுவாங்களா என்ன? எப்படி பார்த்தாலும் அது அஜால் குஜால் ப்ரோக்ராம் தான். அதுக்கிட்ட சொல்லி நிப்பாட்ட சொல்லுங்கடா, யாராச்சும் சொல்லி தயவு செய்து அதை நிப்பாட்ட சொல்லுங்கடா. யார்கிட்டன்னு கேட்குறீங்களா? அதான்ப்பா ஆனிக்கிட்ட. ஆனினா உங்களுக்கெல்லாம் தான் அது அன்னபூர்ணி, நமக்கு அது வந்து ஆனி. அது நல்லா ஊர் மேயறதுக்கும் உல்லாசமாக இருக்கிறதுக்கும் சக்தி பரிமாற்றம்னு சொல்லி ஏதோ ஒன்று ஊட்டிகிட்டு இருக்கு. அதை பற்றி கவலை இல்லை, அது காலில் விழுகிறவனை பற்றியும் கவலை இல்லை, அவன் எங்கே விழுகிறத பற்றி நமக்கு கவலை இல்லைன்னு வைங்கள, அது அதோட சொந்த பிரச்சனை. ஆனால் அதை தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சு சக்தி பரிமாற்றம் நடந்தது எப்படி, இதை செய்கிறது யார் தெரியுமா? உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அவனே தான். ஏண்டா சன் டிவி, ஏண்டா இப்படி சாக்கடை டிவியாக மாறிட்ட, என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுதா? ஆத்தாவுக்கு நீ அங்கிள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதுக்கு அந்த டைட்டில் வேற, அது எதை கொடுத்து போட சொன்னாலும் போட்டுருவியா? உனக்குன்னு ஒரு இதில் வேற நாங்கள் ஸ்டாண்டர்டு டிவி, சேட்டலைட் டிவி, நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியன்ற மாதிரி கீழே ஐம்பது பைசாவை தேடுவாங்கல்ல, அந்த கணக்கு தான் இப்போ நீ பண்ணுற வேலையை. உண்மையில் பரவாயில்ல, அவனுக்கு என்ன நட்டமோ அவன் என்ன கஷ்டமோ பாவம், ஆத்தா கிட்ட போயிட்டு அருள் வாங்குற அளவுக்கு அவன் நிலைமை போச்சு, அது பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். ஆனால் இதுக்கு முன்னாடி ஆத்தா ஐ மீன் ஆணி ஒரு வழிச்சாலையாக இருந்தது, இரு வழிச்சாலையாக இருந்தது, இப்போ மூணு வழிச்சாலையாக மாறி இருக்கு. கூடிய சீக்கிரம் எட்டு வழிச்சாலையாக மாறும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். அதாவது ஆ அது எவ்வளோ வேணாலும் தாங்க, அந்த சக்தி அதுக்கிட்ட இருக்குது, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பயும் சொல்கிறான், எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணலாம், ஒரு நாளைக்கு ஒரு கல்யாணம் கூட அவங்க. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொன்னா பாரு, உங்களுக்கெல்லாம் தான் இவர் ரோஹித், ஆனால் எனக்கு இவர் அரசு. உடம்பால் வேணால் இவர் ரோஹித்தாக இருக்கலாம், ஆனால் மனசால் இவர் அவராகத்தான் இருக்கார், அரசாத்தான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த உடம்பை விட்டு, அரசோட உடம்பை விட்டு அரசு போனதுக்கப்புறம், அந்த இதய துடிப்பு நின்னதுக்கப்புறம் அந்த ஆவி மறுபிறவி எடுத்து ரோஹித் வழியாக உள்ளே பூந்து, இது ஏதோ அந்த கவுண்டமணி காமெடி மாதிரியே இருக்குது. அவர் உடம்புக்குள்ளே பூந்து அவர் வெளில இந்த இது நானே ராஜா நானே மந்திரியில் வரும்ல, கிட்டத்தட்ட அதுதான். அந்த ஆவி இந்த உடம்புக்குள்ளே பூந்துச்சு பாரு, இவ்வளோ பெரிய உடம்புக்குள்ளேயா பூந்துச்சு. இன்னும் அது எத்தனை உடம்புக்குள்ளே பூரா போகுதுன்னு தெரியல. இல்லை அதையும் சொல்லணும். இதுதான் கடைசின்னு ஒன்றால் அடித்து சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அது ஏதோ ஒன்று சார், லிட்ரலாக அது பண்ணுறதுக்கு பேர் பச்சை பொறுக்கித்தனம். ஆனால் அந்த பொறுக்கித்தனத்தை கண்டு ஏன் இன்னும் பொங்காமல் இருக்கிறாங்க? எனக்கு அதுதான் வந்து உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அதை பல பேர் வந்துடுவாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தா யாருக்குமே கேவலமாக தெரியல என்ன. அதாவது இதை வந்து ஒரு புனிதமாக இவங்க வந்து இந்த அம்மா, பக்தி, ஆசிரமம், குரு, அருள்வாக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் இதை பார்த்தா கோமே வரலையா சார்? இது இன்னும் இந்த கிணறு எவ்வளோ பேரை காவு வாங்க காத்துக்குது. அது கழுத்தில் கிடக்கிறதுல யாருது முதல்ல எங்கேருந்து வந்துச்சு? ஆனால் இதுக்கு வந்து சின்னதாக சொல்ல, நீங்கள் வந்து இது நக்கலுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலே இந்த ப்ரோக்ராமுக்கு நீ சக்தி பரிமாற்றம்னு வந்து நீங்கள் என்ன சொல்ல, அது பரிமாற்றம் இல்லை, கெட்ட நாத்தம், அது வெறி நாத்தம், அது அவ்வளவுதான். இந்த ப்ரோக்ராமுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா, ஜில்லுன்னு சாத்து, சி சில்லுன்னு காற்று, ஆத்தா பார்த்து, அதுதான் இதுக்கு சரியாக இருக்கும். பட் இருந்தாலும் சன் டிவியோட மன தைரியத்தை பாராட்டி நம்மளுடைய வாழ்த்துக்கள். இதெல்லாம் செய்கிறதுக்கு எவன் என்ன கேட்டால் என்ன, என்ன பேசுனா என்ன, எனக்கு தேவை காசு. காசு கொடுத்து எதை கொடுத்தாலும் நான் காமிப்பேன். அது சரி, நித்தியோட வீடியோ போட்டவன் தானே நீ.